ஹாய் மக்களே, this video sponsored by BuyMote. நம்ம வீட்டுக்கு உபயோகப்படுத்துகிற எந்த ஒரு ப்ராடக்டாக இருந்தாலும் நம்ம இந்த ஆப்பில் பர்ச்சேஸ் பண்ணோன்னா நம்ம எப்பயுமே வாங்குகிற ப்ரைஸை விட இங்கே டுவெண்ட்டி பர்சன்டேஜ் கம்மியாக தான் இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆப்போட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணி பார்த்துக்கோங்க.
மணத்தக்காளி கீரையை உணவில் சேர்த்துக் கொள்வதால் கிடைக்கும் முக்கியமான நன்மைகளை பற்றி பார்க்கலாம். கீரை வகைகளில் அதிக மருத்துவ குணங்களையும் அதிக அளவு ஊட்டச்சத்துக்களையும் கொண்ட கீரை மணத்தக்காளி கீரை. இதில் இரு வகைகள் உள்ளன. ஒன்று சிவப்பு நிற பழங்களுடன் காணப்படுவது, மற்றொன்று கருப்பு நிற பழங்களுடன் இருக்கும் கீரையாகும். ஆனால் பெரும்பாலும் நமக்கு கிடைப்பது கருப்பு நிற பழங்களுடன் இருக்கும் மணத்தக்காளி கீரையே. இக்கீரையில் கால்சியம், இரும்புச்சத்து, phosphorus, vitamin A, vitamin C, vitamin B complex சத்துக்கள், தாது உப்புக்கள், சக்தி வாய்ந்த ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் பண்புகள் நிறைந்துள்ளன. ஒட்டுமொத்த உடல் ஆரோக்கியத்தையும் அதிகரிக்கும் ஒரு அற்புதமான கீரை இது. இதை துவையலாகவோ, சூப் வடிவிலோ, பொரியல், கூட்டு போன்றோ ஏதாவது ஒரு வடிவில் வாரத்திற்கு ஓரிரு முறை எடுத்துக்கொள்ளலாம். இதன் முக்கியமான இருபது நன்மைகளை பற்றி இப்போது பார்க்கலாம். தக்காளி கீரையை சாப்பிட்டு வந்தால் உடற்சூடு குறைந்து உடல் குளிர்ச்சியடையும், பித்தம் தொடர்பான நோய்கள் நீங்கும். இரண்டு, கல்லீரல் மற்றும் கணைய பாதிப்புகளை சரி செய்யக்கூடிய தன்மை இக்கீரைக்கு உண்டு. இதை உணவில் சேர்த்துக் கொள்வதால் கல்லீரலில் உள்ள நச்சுக்கள், கிருமிகளை படிப்படியாக நீக்கும், கல்லீரல் மற்றும் கணையத்தின் ஆரோக்கியத்தை அதிகரிக்க செய்யும். மூன்று, உடலில் உள்ள கழிவுகள், நச்சுக்களை வெளியேற்றச் செய்து இரத்தத்தை சுத்திகரிப்பதற்கு இக்கீரை மிகச் சிறந்தது. நான்கு, வாய்ப்புண், தொண்டைப்புண், வயிற்றுப்புண் போன்ற அல்சர் பிரச்சனைகளை குணப்படுத்துவதற்கு இக்கீரை அருமருந்தாக பயன்படுகிறது. இதை அடிக்கடி எடுத்துக்கொண்டால் அல்சர் பாதிப்புகள் குணமாகும். ஐந்து, காய்ச்சல் பாதிப்புகளை குறைக்கும் தன்மை இக்கீரைக்கு உண்டு. இதை காய்ச்சல் சமயங்களில் சூப் போன்று எடுத்துக்கொண்டால் காய்ச்சலின் பாதிப்புகள் குறைந்து உடற்சோர்வு நீங்கும். ஆறு, சிறுநீர் தொற்று, சிறுநீர் பாதை எரிச்சல் பாதிப்புகளை சரி செய்யக்கூடியது இக்கீரை. இப்பாதிப்புகள் இருக்கும் சமயங்களில் தினமும் உட்கொண்டு வந்தால் சிறுநீரை பெருக்கச் செய்து சிறுநீர் தொற்று, எரிச்சல், நீர்க்கடுப்பு போன்ற பிரச்சனைகளை குணப்படுத்த உதவும். ஏழு, மணத்தக்காளி கீரை உடலில் உள்ள வலி வீக்கங்களை குறைத்து சிறந்த வலி நிவாரணியாக பயன்படுகிறது. அதிக உடற்சோர்வை குணப்படுத்த உதவுகிறது. எட்டு, இக்கீரையில் உள்ள நார்ச்சத்துக்கள் குடல் கழிவுகளை வெளியேற்றச் செய்து மலச்சிக்கல், மூலநோய் பாதிப்புகளை குறைக்கவும் வராமல் தடுக்கவும் உதவுகிறது. ஒன்பது, இக்கீரையை அடிக்கடி உணவில் சேர்த்துக் கொண்டால் உடலில் உள்ள கெட்ட கொலஸ்ட்ராலை கட்டுப்படுத்தி உடல் எடை குறைய உதவுகிறது. பத்து, மணத்தக்காளி கீரையில் விட்டமின் ஏ அதிக அளவில் நிறைந்துள்ளது. இது கண்புரை, கண் அழுத்த நோய், கண் பார்வை குறைபாடு போன்ற கண் தொடர்பான நோய்கள் வராமல் தடுக்கிறது. பதினொன்று, கருப்பைக்கு பலமளிக்கக்கூடியது மணத்தக்காளி கீரை. பெண்கள் இதை வாரத்திற்கு ஓரிரு முறை தொடர்ந்து எடுத்துக்கொண்டு வந்தால் கருப்பை சார்ந்த நோய்கள் வருவதை தடுத்து கருப்பையை பலப்படுத்தும். பெண்களுக்கு.